உங்கள் வேலை இடமெல்லாம் தெளிவான மற்றும் பாதுகாப்பான பார்வைக்கு நம்பகமான துணைவனாக இருக்கும் Pyramex எமர்ஜ் பாதுகாப்பு கண்ணாடிகளை அறிமுகப்படுத்துகிறோம். இப்போது கிளாஸஸ் இந்தியா டோட் இல் கிடைக்கிறது. இந்த பாதுகாப்பு கண்ணாடிகளில் நவீன சாம்பல் நிற சட்டை மற்றும் முழுமையாக ஆர்எக்ஸ் தயாராக இருக்கும் தெளிவான லென்ஸ்கள் உள்ளன. எனவே உங்கள் தனிப்பயன் பார்வை எளிதாக சேர்த்து நாள் முழுவதும் கூர்மையான மற்றும் வசதியான பார்வையுடன் வேலை செய்யலாம். பாதுகாப்பும் வசதியும் தேடும் தொழில் முனைவோர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இலகுவான சட்டை நீண்ட நேரம் வேலை செய்தாலும் அழுத்தம் அல்லது இல்லாமல் உங்களுக்கு உறுதியான பொருத்தத்தை வழங்குகிறது. ஏஎன்எஸ்ஐ ஜேடெக்ட் ஏழு டோட் ஒன்று தரநிலைகளை பூர்த்தி செய்ய சான்றளிக்கப்பட்டுள்ள இந்த கண்ணாடிகள் தொழிற்சாலை தரையில் இருந்து பரபரப்பான ஆய்வகங்கள் மற்றும் கட்டுமான தளங்கள் வரை கடுமையான வேலை சூழல்களில் நம்பிக்கையுடன் எதிரொலி பாதுகாப்பை வழங்குகின்றன. தூய்மையான மற்றும் செயலான வடிவமைப்பால் நீங்கள் வேலை இடத்திலும் வெளியிலும் தைரியமாக அணியலாம். இது தொழில்முறை பாதுகாப்பையும் தினசரி வசதியையும் இணைக்கிறது. எதிர்பாராத ஆபத்துகள், பறக்கும் துண்டுகள் அல்லது தற்செயலான தெளிவுகள் ஆகியவற்றிலிருந்து உங்கள் கண்கள் பாதுகாக்கப்படுவதை அறிந்து தைரியமாக இருங்கள். அதே சமயம் உங்கள் பார்வை எப்போதும் தெளிவாக இருக்கும். பாதுகாப்பு, ஸ்டைல் மற்றும் கண் மருத்துவர் பரிந்துரைக்கும் வசதியை ஒருங்கிணைக்கும் சிறந்த தேர்வாக பல தொழில்களில் பணியாளர்களும் பாதுகாப்பு மேலாளர்களும் நம்பும் Pyramex எமர்ஜ் பாதுகாப்பு கண்ணாடிகளை கிளாஸஸ் இந்தியா டோட் இல் தேர்வு செய்யுங்கள். உங்கள் பார்வையை பாதுகாத்து உற்பத்தி திறனை அதிகரித்து அதே சமயம் ஸ்மார்ட்டாகவும் இருங்கள். பாதுகாப்பாக இருங்கள், தெளிவாக பாருங்கள். Pyramex எமர்ஜ் மற்றும் பல பாதுகாப்பு கண்ணாடிகளை இப்போது கிளாஸஸ் இந்தியா டோட் இல் வாங்குங்கள்.